ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் என்ன காய் பார்க்க போகிறோன்னா, சாரிங்க காயெலாம் பார்க்க போகிறது இல்லை. இன்றைக்கி நான் உங்களுக்கு சிட்டுக்குருவி வந்து முட்டை இட்டுருக்குங்க, அதுதான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். சிட்டுக்குருவியை இவ்வளோ சின்னதாக இருக்கும், அது முட்டை போட்டால் அதோட முட்டை இன்னும் எவ்வளோ குட்டியாக இருக்கும்ல. உங்களுக்கும் பார்க்கணுமா? வாங்க காமிக்கிறேன். இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் மணி பிளான்ட் இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் பார்த்தோம்னா இந்த இலை வந்து அப்படியே ஷேக் ஆக ஆரம்பிச்சது. திடீர் திடீர்னு கூண்டு கட்டியிருக்க மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு, என்ன குருவி வந்து கூண்டு வச்சுது அப்படின்னு தெரியல. ரொம்ப அப்படியே ஆச்சரியமா பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நாலு முட்டை மட்டும் தான் இருந்துச்சு. ஏய், கூண்டு கட்டி முட்டை வச்சிருக்கு, எந்த குருவினே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இப்போ ரீசன்ட் டேஸ்ல அழிஞ்சிட்டு வரக்கூடிய அந்த தேன் சிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த தேன் சிட்டு தான் முட்டை வச்சிருந்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா இது ஹைட்டாக மரத்துலலாம் கூட கட்டலை, எங்களுக்கு இங்கே டேப் இருக்கும், ஏதாவது ஒர்க்கே இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளோ ஹைட் பாருங்களேன், தரையிலேருந்து இவ்வளோ ஹைட்லேயே அந்த மணி பிளான்ட் இலைய வந்து அவ்வளோ அழகாக மடித்து அதை ரெண்டுத்தையுமே தச்சிருக்குங்க நல்லா. அதில் முட்டையும் போட்டு வச்சிருந்தது எங்களுக்கு வந்து ரொம்பவே சர்ப்ரைஸாக இருந்துச்சு. டெய்லியுமே நான் வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பேன், வந்து வந்து ஆவலாக பார்த்துட்டே இருப்பேன், அந்த முட்டை பொரிஞ்சிச்சா பொரிஞ்சிச்சா அந்த மாதிரிலாம். ஆனால் அந்த ஒன் வீக்லேயே வந்து முட்டை வந்து பொரிஞ்சிடுச்சுங்க. பொரிஞ்சிட்டு அப்படியே கண்ணு மட்டும் பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்கும். நான் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, பிளாக் கலரில் இருக்குல்ல, அதான் அந்த ரெண்டு கண்ணு அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. உடம்பு வந்து ரொம்ப குட்டியாக இருந்துச்சு, அப்படியே ஒரு மாதிரி ரெட் கலர்ல இருந்துச்சு ஸ்கின்னு. அப்போதான் முட்டையிலேருந்து வெளியே வந்திருக்கு. அப்படியே ஸ்கின் வந்து ரெட் கலர்ல குட்டி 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 குட்டியாக இருந்துச்சுங்க. அந்த இலையை நான் டச் பண்ணணுமே உடனே அந்த குட்டிங்க என்ன பண்ணணும்னா டக்குன்னு இப்படி வாயை ஓப்பன் பண்ணுங்க. அவங்க அம்மா தான் வந்து ஃபுட்டு எடுத்துட்டு வந்துடுச்சு அப்படி சொல்லிட்டு ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ எப்போல்லாம் நான் போய் இப்படி லைட்டை டச் பண்ணணும், உடனே கிக்கி கிக்கி அப்படின்னு சொல்லிட்டு வாயை வந்து இப்படி ரெண்டும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது இங்கே பாருங்களேன், வீடியோவில் தெரியுதுல, அந்த மாதிரி ஓப்பன் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறமா நான் வந்து சரி ஓகே குழந்தைங்களை வந்து ஏமாத்த கூட சொல்லிட்டு நான் வந்துருவேன். அதுக்கப்புறம் இந்த தேன் சிட்டு வருங்க. தேன் சிட்டு சரி என்னதான் ஃபுட்டு ஊட்டுது சொல்லிட்டு அப்படின்னு நான் சொல்லிட்டு பொறுமையாக அப்படியே வாட்ச் பண்ணுவோம். குட்டி குட்டி புழுலாம் இருக்கும்ல, அது எடுத்துகிட்டு வர புழு வந்து பச்சை கலர்ல இருக்குங்க, ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். அது எடுத்துகிட்டு வரும். அது நாலு முட்டை வச்சிருக்குங்க, நாலு குட்டி பொரிஞ்சுது. அது ஒரு ஒரு வாட்டியும் எடுத்துகிட்டு வரும். டக்குன்னு ஒரு குருவி ஆத்திரக்கும் வாயில போட்டு போயிடும். ஆனால் அதுக்கு தெரியுதுங்க, இந்த குருவிக்கு ஊட்டிட்டோம்னா செகண்ட் வரும்போது ரெண்டாவது கரெக்டாக எது வாங்கலையோ அந்த குருவிக்கு ஊட்டும். இந்த மாதிரி அது வந்து ஒரு நாள் ஃபுல்லாமே அதுங்க அந்த குட்டிக்கிட்ட இருக்கிறத விட அது போய் ஃபுட்டை தான் தேடி தேடி எடுத்துகிட்டு வரும். போயிட்டு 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 எடுத்துகிட்டு வரும். அது எங்கேருந்து தான் எடுத்துகிட்டு வரணும்னு தெரியல. அந்த மூக்கில் அழகாக வச்சு எடுத்துகிட்டு வரும் குட்டியாக. கரெக்டாக உள்ளே வரும். உடனே குட்டிங்க ஆண் வாய் திறப்பாங்க, அப்படியே அதை போட்டுட்டு போயிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக்ல பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக அந்த ஸ்கின்லேருந்து அப்படியே முடி வந்து நல்லா முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. கண்ணும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அப்பயும் நான் போய் அந்த இலையை லைட்டாக டச் பண்ணால் திரும்ப வாயை வந்து இப்படி வி ஷேப்க்கு டைங் டைங்னு எல்லாமே நாலுமே ஒரே நேரத்தில் அதை டச் பண்ண அந்த செகண்ட் அப்படியே அலர்ட் ஆகி ஓப்பன் ஓப்பன் பண்ணிக்கோங்க அந்த மவுத்தை. அவங்க அம்மா தான் ஃபுட்டு எடுத்துகிட்டு வருது அப்படி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முடி வந்து ஈவனா எல்லா ஸ்கின்னுக்குமே நல்லா நாலு குட்டிங்களுக்குமே நல்லா அழகா முடி முளைக்க ஆரம்பிச்சிடுச்சு. நான் ரொம்ப பார்த்துட்டே இருப்பேன், ஆர்வமா பார்த்துட்டே இருப்பேன் இதை நான். அதுவும் இல்லாம நடு நடுவில் வந்து பூனைங்கெல்லாம் இங்கே வந்துட்டு போகுமா, ஸோ அதுங்களாம் வந்தால் கூட நாங்கள் தெத்தி விட்டுட்டு இருப்போம். ஏன்னா இது மரத்தில் கட்டியிருந்தா கூட ஓரளவுக்கு ஹைட்டாக இருந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா தரையிலேருந்து இவ்வளோ ஹைட்லேயே கட்டிடுச்சு. ஸோ பூனைக்கெல்லாம் ஈஸியாக மாட்டிக்கும். அது இல்லாமல் இது வந்து அம்மா குருவி வந்து ஃபுட்டுக்காக போயிடுமா, அப்போ குட்டிங்க வந்து கத்திக்கிட்டே இருக்கும். ஸோ வந்து பூனைங்க அதுக்காகவே நின்றுட்டு இருக்கோம். எங்கே சவுண்ட் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்துட்டே இருக்கோம். நாங்கள் தேத்தி விட்டுட்டே இருப்போம். அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக்குங்க. அந்த ஒன் வீக்கில் பார்த்தீங்கன்னா முடி ஃபுல்லாமே வளர்ந்துட்டு அப்படியே ஒரு தேன் சிட்டு எப்படி, ஒரு பெரிய தேன் சிட்டு எப்படி இருக்கும், அப்படியே அவங்க அம்மா மாதிரி எல்லாமே ஆயிடுச்சுங்க. செம்ம சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு.
அம்மா குட்டி பறந்து ஓடுது, ரெண்டு குட்டி பறந்து ஓடுச்சு. எங்க வாங்க, நான் சும்மா வீடியோ எடுக்கலன்னு வந்தேன். கரெக்டாக பறக்கிற ஸ்டேஜ் போல. அது எங்க பாருங்களேன், அங்கே பறந்து வருது வெளியே. அதுவும் இங்கேயும் பறந்து ஓடுது. எங்க இருக்கு அந்த குட்டி? கத்துது, புழு வச்சிருக்கு வாயில. அவங்க மம்மி கத்துது. நான் பிடிச்சி அதை உள்ள போட்டுட்டா? எங்கம்மா சவுண்டு கேக்குது? நான் எங்க உட்காந்துருக்கு தெரியலையே. இதோ இருக்கு, இதோ இருக்கு, இதோ இருக்கு. ஓ, பறந்து இது நல்லா பறக்குது. அந்த குட்டினால பறக்க தெரியல. பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன். இங்க பாருங்க. ஐ, கீழே விட்டா ஓடிடும். பாருங்க, இது சிட்டுக்குருவி. கூண்டுலே விடலான்னு பார்த்தா ஓடி போச்சு. பறக்க கற்றுக்குச்சு. ஆனால் அது இது ஓரளவுக்கு பறக்குது. அதுதான் ரொம்ப குட்டியாக இருக்குது, கீழே இருக்கு. எல்லாமே பறந்துடுச்சு, ஒன்று கூட இல்லை, நாலுமே பறந்துட்டு இருக்கு. இங்கே பாருங்க, கூண்டு வந்து காலியாக இருக்குது, எல்லாமே பறந்துடுச்சு. கரெக்டாக நான் வீடியோ எடுக்க வந்த நேரம் அப்படியே அதுங்க நல்லா வந்து பறந்து வந்து பறக்கிற ஸ்டேஜில் இருந்திருக்கு.